ஏய் ஆக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருன்னா மாப்பிள்ளை vanakam da mapla, தேனியிலிருந்து தேனி அருண்குமார் அவருக்கு தான். ஆ அருண்குமார் பங்காளி, என்ன எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? வாட்டர் சர்வீஸில் வாட்டர் சர்வீஸ் பண்ணாமா, வண்டியை கழுவுனாமா, வாயை கழுவுனாலும் இல்லாமல் நீர் சும்மாவே இருக்க மாட்டீரோ. உங்களுக்கு வாயில தான் ஏழரை பகவான், குரு பகவான், சனி பகவான் வாயில தான் அமைஞ்சிருக்காரியா. ஏய்யா சும்மா கிடக்க மாட்டீரையா ஆக்கங்கட்ட கூவ. ஆ எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கட்சியை பற்றி பேசுகிறது, அரசியல் தலைவரை பற்றி பேசுகிறது. இப்போ தான் ஒரு அரசியல் தலைவரை பற்றி பேசினார். வாட்டர் சர்வீஸில் வந்து ஒரு பத்து பேர் வந்து கும்மு கும்முன்னு கும்மிட்டு போனாங்க. இப்போ என்னென்னா கடைசியில் ஆளுங்கட்சிக்காரங்களே பேசி கடைசியில் இப்போ ஒரு பத்து லட்சம் பேரும் வந்து திரண்டு திரண்டுட்டாங்கன்னா அவ்வளோதான், வாட்டர் சர்வீஸும் க்ளோஸு, மவனை முடிஞ்சிச்சு. உங்களுக்கு கஞ்சி கஞ்சி தான் ஐயா. சும்மா கிடையுமே, எப்போ பார்த்தாலும் வந்து கட்சியை பற்றியே பேசிட்டு கிடைக்கிற உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாதோ வேலை. ஆ எதுக்கு இந்த பொழப்பு? நீர் சொன்னாலும் அவங்க எல்லாம் திருந்திடுவாங்களோ? முதல்ல நீர் குடிக்காமல் ஒழுங்காக இரும், நீர் குடிக்காமல் இருந்து நாட்டை திருத்தும். அதுக்கப்புறம் வந்து ஆளுங்கட்சியை பற்றி பேசலாம், இல்லை வரக்கூடிய கட்சியை பற்றி பேசலாம். முதல்ல மக்களுக்கு வந்து தெரியும் யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு தெரியும். வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து யாருக்கு ஓட்டு போட வைக்கணும், யார் ஜெயிப்பாங்க, யார் முதலமைச்சர் வருவாங்க, எல்லாமே மக்களுக்கு தெரியும். அதனால் நீர் வந்து தேவையில்லாமல் வந்து கட்சியை பற்றி பேசி வாயில் புண்ணு வாங்கி கட்டிக்காதீங்கய்யா. vanakam da mapla, என்னத்தை போட்டு சொல்ல. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி நீங்கள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.